வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. அந்த கிராமத்தோட பெயர் அரசம்பட்டி. ஒரு காலத்துல அதிக அரச மரங்கள் இருந்ததால அந்த ஊருக்கு அப்படி ஒரு பேரை ராஜாக்கள் வச்சிருந்தாங்க. இப்ப என்னமோ அந்த ஊர்ல முழுசா மூணே மூணு அரச மரங்கள் தான் இருந்துச்சு. 2 அரச மரங்கள் ஊருக்குள்ள, ஒரு அரச மரம் ஊருக்கு வெளியே. இந்த ஊருக்கு வெளியே இருக்கிற அரச மரத்தை பார்த்து தான் மக்கள் எல்லாருக்குமே பயம். கிட்டத்தட்ட 200 வருடங்கள் பழமையான அந்த பிரம்மாண்டமான மரத்துல முனி இருப்பதா மக்கள் எல்லோருமே நம்பினாங்க. பகல் வேளையில யாரும் அங்க தனியா போகவே மாட்டாங்க. இரவு வேளையில தலை வச்சே படுக்க மாட்டாங்க. காரணம், இதுவரைக்கும் அங்க தனியா போனவங்க எல்லாருமே வெள்ளையா ஒரு உருவம் கடந்து போனதாவும் அதன் பிறகு ஓங்கி ஒரு அறை வாங்கி விழுந்தடிச்சு மறுபடியும் ஊருக்குள்ள ஓடி வந்ததாவும் சொல்லியிருந்தாங்க. ஊர் பெரியவங்க எல்லாரும் அதுக்கு சொன்ன பதில், ஒத்தையில அந்த அரச மரம் பக்கம் யாரும் போகாதீங்க, அங்க முனி குடியிருக்கு. இதனாலதான் ஊர் மக்கள் அந்த பக்கம் போறதே இல்லை. அந்த ஊருக்கு ஒரு நாளைக்கு 2 பஸ் தான் வரும். காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று. அதுவும் ஊருக்குள்ளெல்லாம் போகாது, ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு இடத்துலயே எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு போயிடும். அங்கேருந்து ஊருக்குள்ளே போக 2 பாதை இருந்துச்சு. ஒன்று அந்த அரச மரம் இருக்கிற நேர்பாதை, இன்னொன்று முந்திரி காட்டு வழியாக போகிற சுத்துப்பாதை. தூரமாகவே இருந்தாலும் முனிக்கு பயந்துக்கிட்டு சுற்றி முந்திரி காட்டு வழியாக தான் மக்கள் ஊருக்கு போவாங்க. அன்னைக்கு தான் நிலத்தகராறுல ஜெயிலுக்கு போயிருந்த சொடலை ரிலீஸ் ஆகி இருந்தான். சொடலை அரசூருக்கு போற கடைசி பஸ்ஸை நொடி பொழுதுல தவற விட்டுட்டான். இருந்தாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த வழியா போற ஒரு காய்கறி வண்டியில ஏறி ஊர் எல்லையில வந்து இறங்குறான். அவன் வந்து இறங்குன நேரம் சரியா 11 மணி இருக்கும். அவனுக்கு மணி பார்க்கலாம் தெரியாது. காய்கறி வண்டியில இருந்தவங்க இறங்கும்போது அவனுக்கு சொன்ன நேரம் அது. சொடலை சுத்தியும் முத்தியும் பார்க்கறான். கும் இருட்டு. தேலுக்கும் பாம்புக்கும் அட்டைக்கும் பூரானுக்கும் பஞ்சம் இல்லாத எல்லை அது. இனிமே விடிஞ்சாதான் ஊருக்குள்ள போக முடியும். சொடலை தட்டு தடுமாறி கொஞ்ச தூரம் நடந்து போய் ஒரு மரத்துக்கடியில போய் அப்படியே சாஞ்சு படுத்துக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே அங்கேயே தூங்கி போறான். இருட்டுல அவன் அறியாமலே அவன் தூங்கி போன மரத்தடி முனி வாழும் அதே மரத்தடி தான். தூங்கி போன சொடலைய ஆளரவமே இல்லாத அந்த இடத்துல சட்டுன்னு யாரோ தட்டி தட்டி எழுப்புறாங்க. சொடலை தூக்கத்துல இருந்து பொறுமையா விடுபடும் போது அவன் நாசி உணர்ந்த மொத விஷயம் மணக்கும் விபூதி மணம்.
சொடலை அவன் கண்களை திறக்க முயற்சி பண்றான். ஆனா அவனால முடியல. காரணம், அவனோட கண் வெளிச்சத்தால கூசி போகுது. கஷ்டப்பட்டு ஒரு வழியா கண்களை திறந்து பார்க்கறான் சொடலை. அப்போ அவன் கண்களுக்கு முன்னாடி பளிச்சிடும் ரூபத்துல ஒரு பெரியவர் நின்னுக்கிட்டு இருந்தாரு. சொடலைக்கு பக்குன்னு ஆகிடுச்சு. அந்த நேரத்துல இப்படி ஒரு பெரியவரை அவன் அங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவர் மேல வீசிய விபூதி வாசமும் அவரோட தேஜஸும் அவனை என்னமோ பண்ணுச்சு. அந்த இனம் புரியாத உணர்வுல சொடலை ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ அந்த பெரியவர் ஒரே ஒரு விஷயம்தான் பேசினாரு. நான் போற பாதையில படுத்துக்கிட்டு இருக்க, நான் உன்னை சுத்திக்கிட்டு போயிடுவேன். ஆனா என் பின்னாடி ஒருத்தி வருவா, அவ அப்படியெல்லாம் இருக்க மாட்டா. உன்னை ஏறி மிதிச்சிட்டு தான் தாண்டி வருவா. அதனால பத்திரமா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவம் நகர, இவர் யார சொல்றாருன்னு அவர் பின்னிருந்த திசையில அவன் பார்க்க சுடலையோட சப்த நாடியுமே அடங்கிடும் போல இருந்துச்சு. தலைவிரி கோலத்துல நாக்கிலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட கோரை பற்களோட ஒரு கருப்பு பெண் உருவம் அவனை நோக்கி ஓடி வந்துகிட்டு இருந்துச்சு. பயத்துல சுடலையோட கால்கள் தானாவே எழுந்து ஓட ஆரம்பிக்குது. நிலவொளி கொஞ்சம் தான் இருந்துச்சு. சொடலை தலை தெறிக்க ஓடுனான். ஓடிக்கிட்டே இருந்தவன் ஒரு கணம் திரும்பி பார்க்க அந்த கருப்பு உருவத்தை காணோம். பெருமூச்சு வாங்கிய சொடலை நின்னு குனிந்து மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கும்போது அவன் முன்னாடி இருந்து ஒரு கோரமான மூச்சு சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. பயத்தோட பொறுமையா நிமிர்ந்து பார்த்தான் சொடலை. அவன் கண்ணுக்கு முன்னாடி இப்போ அதே பெண். அது பெண் அல்ல, அது ஒரு kaateri. தலைய சாய்த்து அவனை மேலும் கீழுமா பார்த்த அந்த kaateri சட்டுன்னு ஒரு அறைய விட அங்கேயே சுருண்டு விழுந்து போறான் சொடலை. ஒரு வாரம் கழித்து சொடலை பொறுமையா கண் விழிக்கிறான். அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் கழித்து தான் சொடலைக்கு நினைவு திரும்புச்சு. நினைவு திரும்பும்போது அவனோட வீட்டுல கயத்து கட்டில்ல அவன் படுத்து கிடந்தான். அப்போ அவன் எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க சுத்தி இருந்த எல்லாரும், நீ முனியடிச்சு கீழே விழுந்து கிடந்த, காலையில கொல்லைக்கு போகும்போது தான் உன்னை பார்த்து தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தோன்னு அவங்க சொன்னாங்க. அப்போதான் சுடலைக்கு அன்றிரவு நடந்ததெல்லாம் ஒரு நிழல் படம் மாதிரி மனசுக்குள்ள ஓடுச்சு. அப்போ சுடலையோட நாவிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகள், அது முனி இல்ல, kaateri. மக்களே, ஆஸ் யூஷுவல் இவ்வளோ நேரம் நாம பார்த்தது Muneeshwarar எங்க இருப்பாரு, எப்படி இருப்பாரு, அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவர் பின்வரும் அவருடைய மனைவி kaateri எப்படிப்பட்டவங்கன்னு இதெல்லாம் விவரிக்க உருவாக்கப்பட்ட ஒரு புனைவு கதை தான். பட் இதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, முனி வந்து பேசினாரு, அதன் பின்னாடி kaateri வந்துச்சு. முனியோட உருவம் அப்படியே ஜொலிக்கும் வெள்ளை நிறத்துல இருக்கும். அவர் வந்து கிணற்றடியில் நின்று தண்ணீர் எடுத்து குளிச்சுட்டு போனாரு. இப்படி பல கிராமவாசிகள் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதா சொன்ன விஷயங்களை வச்சுதான் இந்த கதையை நான் உருவாக்கி இருக்கேன். இன்ஃபேக்ட் என்னோட ஆன்செஸ்டர், என்னோட பாட்டியே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஹோப் இந்த குட்டி ஸ்டோரி நம்ம ஊரு காவல் தெய்வம் முனீஸ்வரரை பத்தி தெரியாதவங்களுக்கு ஒரு பேசிக்கான ஐடியாவை கொடுத்துருக்கோன்னு நம்புறேன். இப்போ நாம மெயின் ஸ்டோரிக்குள்ள போகலாம். முதல்ல இந்த Muneeshwarar யாருன்னு புராணங்கள்ல தேடி பார்த்தோம்னா அதுக்கு பல ஆரிஜின் ஸ்டோரிஸ் இருக்கு. அதுல ஒன் வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரி, ஒரு காலத்துல அந்தகாசூரன்னு ஒரு அசுரன் இருந்தான். இவன் பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் இருந்து சிவனாலையும் விஷ்ணுவாலையும் எனக்கு மரணமே நிகழக்கூடாதுன்னு ஒரு வரத்தை பெற்று தேவர்களையும் பூமிவாசிகளையும் போட்டு வதைக்க ஆரம்பிக்கிறான். அதனால இவனை அழிக்கிறதுக்காகவே பார்வதி தேவி காத்தாயி அம்மனா அவதாரம் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு படை தளபதிகளா சப்த முனிகளை உருவாக்கி அவங்க கூடவே அனுப்பி வைக்கிறாரு சிவபெருமான். அந்த சப்த முனிகள் தான் பால்முனி, லாடமுனி, சிங்கமுனி, முத்துமுனி, நாதமுனி, ஜடாமுனி, கும்பமுனி. இந்த 7 முனிகளோட இணைந்து போரிட்டு அந்தகாசூரனை வதம் பண்றாங்க காத்தாயி அம்மன். இப்படிதான் இந்த 7 முனீஸ்வரர்களும் தோன்றினாங்கன்னு ஒரு கதை சொல்லுது. இன்னொரு கதை பச்சையம்மன் கதை. கைலாயத்துல ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் ஒன்னா அமர்ந்திருக்க அவங்கள வணங்க எல்லா தேவர்களும் முனிவர்களும் வந்திருந்தாங்க. எல்லாருமே பரமன் பார்வதி 2 பேரையும் சேர்த்து சுற்றி வரும்போது பிரிங்கி அப்படிங்கிற முனிவர் மட்டும் ஒரு வண்டு ரூபம் எடுத்து சிவனை மட்டும் சுத்தி வராரு. இதை பார்த்து கோபம் கொண்ட பார்வதி முனிவரோட உடல்ல இருந்த சக்தியான சதை பகுதி அனைத்தையும் எடுத்துக்கிறாங்க. இப்போ முனிவர் எழவே முடியாத எலும்பா கீழே விழுந்து கிடக்கிறாரு. அப்போ சிவன் தன் பக்தன் ஊன்றி நடக்கிறதுக்காக ஒரு தண்டத்தை வரவழைச்சு கொடுக்கிறாரு. இதனால மேலும் கோபம் கொண்ட பார்வதி கோச்சுக்கிட்டு பச்சை அம்மனா பூமிக்கு வந்துடுறாங்க. பூமிக்கு வந்தவங்க பூமி எங்கும் பயணித்து சிவனை நோக்கி கடும் தவம் இருக்கிறாங்க. அப்படி தவம் இருக்கிற பார்வதியை பாதுகாக்க தன் சக்தியை கொண்டு சப்த முனிகளை உருவாக்கி சிவன் அனுப்பி வைக்கிறாரு. இப்படி 7 முனிகள் பாதுகாப்புல தவம் இருந்து சிவனிடம் இருந்து பாதி உடலை வரமா வாங்கி அர்த்தநாரீஸ்வரரா சிவனோட கலக்குறாங்க பார்வதி.
அதனால தான் இன்னைக்கும் எந்த பச்சையம்மன் கோவிலுக்கு போனாலும் அங்க இந்த 7 முனீஸ்வரர்களுக்கும் சிலை இருக்கும்னு பல ஆன்மீகவாதிகள் சொல்றாங்க. சென்னையில இருக்கிற திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோவில்லையும் இந்த சப்த முனிகள் சிலை இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் முனீஸ்வரர் உருவான புராண கதைகள். இப்போ இந்த முனி அப்படிங்கிற பெயர் காரணத்தை நாம பார்க்கலாம். முனி அப்படிங்கிற பெயருக்கு அர்த்தம் ஆக்ரோஷமானவர், கட்டுக்கடங்காதவர்னு தான் வரும். ஸோ இங்க முனீஸ்வரர் என்பது சிவனோட ஒரு கோபமான அவதாரத்தை தான் குறிக்கும். அதனால தான் எல்லா முனீஸ்வரர் கோவில்லையும் அரக்கனை தரையில் புதைச்சு அதன் மேல காலை வச்சு கையில் வாள் ஏந்தி கபால மாலைகள் ஏந்தி கம்பீரமா அமர்ந்திருப்பாரு முனீஸ்வரர். கருப்பசுவாமி மாதிரியே இவரையும் ஒரு எல்லை காவல் தெய்வமாதான் பழந்தமிழர்கள் நம்பியிருக்காங்க. கருப்பசுவாமி மாதிரியே இவரும் இரவில் ஊரை வலம் வருவதுண்டு. அப்படி போகும் முனிக்கு முன்னாடி யார் எதிர வந்தாலும் அவரை பின்தொடர்ந்து வரும் அவரோட மனைவி kaateri அவங்கள அரைஞ்சு தூக்கி வீசிடுவாங்கன்னு பல கிராமத்துல இப்பயுமே நம்பிக்கைகள் இருக்கு. அதனாலதான் நடு சாமத்துலலாம் வெளியே போகாத, முனி அடிச்சிடும் அப்படின்னு பாட்டிகள் சொல்வதுண்டு. இந்த கிராமங்களையும் தாண்டி இன்னிக்கும் இங்க இருக்கிற பல நகரவாசிகளோட குலதெய்வமே முனீஸ்வரர் தான். சென்னையில பாடிகார்ட் முனீஸ்வரரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இது எந்த அளவுக்கு முனீஸ்வரருடைய நம்பிக்கைகள் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்திருக்குங்கிறத தான் வெளிப்படுத்துது. இந்த முனீஸ்வரர் தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவை தாண்டி பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் போயிருக்காரு. இன்னைக்கும் நூற்றுக்கணக்கான முனீஸ்வரர் ஆலயங்கள் வெளிநாட்டில் இருக்கு. எங்கேயோ தமிழ்நாட்டில் கடைக்கோடியில உருவான இந்த முனீஸ்வரர் நம்பிக்கை கடல் கடந்தும் போய் இன்றும் வாழ்வது பிரமிப்பாதான் இருக்கு. இந்த முனீஸ்வரரும் தமிழருடைய முன்னோர் தெய்வ வழிபாடுதான்னு நிரூபிக்க நம்ம கிட்ட போதுமான ஆதாரங்கள் இல்லை. அதனாலேயே இந்த பதிவு பெருசா போகாம சுருங்கிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பழந்தமிழர் மரபுல இப்படியும் ஒரு குலதெய்வம் இருக்குன்னு எடுத்துரைக்கிற அந்த தகவலை உங்க முன்னாடி கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு தகவல் பதிவு தான் இது. நம்ம ஊரு காவல் தெய்வம் எபிசோட் 2. இந்த சீரீஸ்ல ஆல்ரெடி கருப்பசாமிக்கு ஒரு டீட்டெயில்டான வீடியோ பண்ணியிருக்கோம். அதுக்கான பாப்பப் இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடி பிளிங்க் ஆகும். இப்பவே அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. இதை விட அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். எபிசோட் 3ல எந்த குலதெய்வத்தை பத்தி பார்க்கலாம்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil Factory. நன்றி.